இப்போ வந்து ரொம்ப வயசு கம்மியா இருக்கிறவங்க அப்படிங்கும்போது ஆக்சிடென்ட்டோ மத்தபடி எதுவுமே இல்லாம உடம்புல அடி எதுவும் படாம திடீர்னு கை வரல, ஒரு பக்கம் கால் வரல, இப்படி எல்லாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
சொல்லு. ஆ ஆ ம்
எங்க ஏரியால எல்லாம் நடந்திருக்கு.
சரி சரி சரி. ஆ ஆ ஆ ஆமாம்,
ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவாங்க, ஒரு கை காலுமே செயலிழந்தே தான் அப்புறமா அவங்க தொடர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும்.
இருக்கிற மாதிரி இருங்க.
அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லாம இருந்திருக்கும். இது சடனா தான் வருது.
வருது.
இப்படிப்பட்ட ஆட்களையுமே உங்களை அணுகலாமா?
கண்டிப்பா அணுகலாம். ஏன்னா வந்தால் அது வந்து எப்படி இது வந்துச்சுங்கிறத நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். என்ன காரணம்?
எந்த காரணத்துக்காக?
அதாவது இப்போ அடி விழுந்தா சுசும்னா நாடிங்கன்னா இல்ல, சுசும்னா நாடி பிரிவுள்ள நாடிகளுக்கு நம்ம சிதம்பரப்படுறதுக்கு இது அரைக்கு கீழே தளர்ந்து விடும்.
ம்.
அரைக்கு கீழே ஒண்ணுமே தெரியாது, இந்த வரையும் தான் இருக்கும், அதுக்கு கீழே ஒண்ணுமே தெரியாது.
ம்.
அது ஒரு அந்த எலும்பு கீழே ஒரு 3 நாடி இருக்கு.
ம்.
அந்த 3 நாடியில சிதம்பரத்து வச்சுன்னா இந்த இதுல காலுக்கு கீழே இது வந்துடும்.
ம். ம்.
அப்புறம் அதுக்கு வெளியில உள்ள நாடிகள் இருக்கு, அதுகளில் கம்ப்ளைண்ட் வந்தா விரையல் விடும். சிலருக்கு அப்படியே விரையல் வந்து அப்படியே இது பண்ணும். ஆனா அந்த விரையில வர்றதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகி தான் தீரும்.
ம். ம்.
வேற மற்றுள்ள இதெல்லாம் வேக வேகமா தீர்க்க முடியும், விரையில மாத்திரம் பையத்தான் தீர்க்க முடியும். காரணம் அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் வரும்.
ம்.
அப்ப அதனால என்ன காரணம்னா, இப்ப நம்ம இவங்க இப்படி இப்ப என்னன்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் எங்கிட்ட போன் பண்ணி கேட்டுட்டு, அந்த போன் பண்ணி கேட்கண்டா, நீங்க வாட்ஸ்அப்ல உங்க இதை பண்ணி அவங்க வாய்ஸ் போட்டுட்டு நீங்க அதுக்கு நாங்க மறுபடி சொல்லுவோம்.
வாய்ஸ் மெசேஜ். ம்.
நீங்க வாய்ஸ் எஸ்எம்எஸ்ல இதுலயே பண்ணுங்க, வாட்ஸ்அப்லயே பண்ணுங்க, நானே மறுபடி.